ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வினாடி வினா மூலம் மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு ஆலங்குளம் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் கனகவல்லி வினாடி வினா மூலம் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வார விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. சாலையில் பயணம் செய்யும் போது இருசக்கர வாகன ஓட்டிகள், நான்கு சக்கர வாகன ஓட்டிகள், சாலையோரம் நடந்து செல்லும் பாதசாரிகள் நலன் கருதி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வார விழாவை மாதம் முழுவதும் கொண்டாட திட்டமிடப்பட்டு பொதுமக்கள், வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த திட்டமிடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு சாலை பாதுகாப்பு விதிமுறைகள் குறித்து ஆலங்குளம் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் கனகவல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மாணவ மாணவிகள் சாலை பாதுகாப்பு உறுதிமொழியை ஏற்றனர். இந்த நிகழ்விற்கு ஆலங்குளம் அரசு பள்ளி தலைமை ஆசிரியை நாகம்மாள் தலைமை தாங்கினார். சாலையில் பயணம் செய்யும் போது பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து வினாடி வினா மூலம் மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வினாடி வினாவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியைகள், ஆசிரியர் ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.